இந்த எருக்கு ஒரு அழகான பரிகாரம். பாருங்க, இந்த எருக்கு அப்படின்னாலே என்னங்க ஞாபகம் வருது? வெள்ளெருக்கு விநாயகர், இதுதான் ஞாபகம் வரும். அது சரி, எருக்குக்கு நீங்க சொன்னீங்க ஆணவத்தை உடைக்கும், அகம்பாவத்தை உடைக்கும், தான் என்ற கர்வத்தை உடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க விநாயகர் எங்க வந்தாரு அப்படின்னா, நீங்க பாருங்க, எத்தனை கடவுள் வழிபாடு இருந்தாலும் என்றைக்குமே முதல் வணக்கம் நம் முதல்வனுக்கு தான். முதல் பூஜை என்னைக்கு விநாயகருக்கு பண்ணிட்டு தானே அடுத்து எல்லாருக்கும் பண்றாங்க. விநாயகர் எதிலும் முதன்மையானவர். அதே மாதிரி ரொம்ப எளிமையானவர். இப்போ நிறைய ஒரு கடவுள் விக்கிரகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்வதற்குன்னு நிறைய ஒரு ரூல் இருக்கும். இப்படித்தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் நைவேத்தியம் வைக்கணும், இப்படியெல்லாம் தான் அவங்கள வைக்கணும், இத்தனை அடி தான் வச்சிருக்கணும்னு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் இருக்கும். ஆனால் விநாயகருக்கு அப்படி எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கடவுள் விக்கிரகம்னா அது விநாயகர் வழிபாடு தான். அதே மாதிரி விநாயகரை நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பணிவான ஒரு தன்மை. விநாயகர் அப்படின்னாலே பணிவா இருப்பாரு, எளிமையா இருப்பாரு, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருப்பாரு. அதே சமயத்துல ஒரு பர்ஃபெக்டான ஸ்மார்ட் ஒர்க்கர் அப்படின்னா நம்ம விநாயகர் தாங்க. அப்படிப்பட்ட இந்த விநாயகரினுடைய விக்கிரகத்தை இந்த வெள்ளெருக்குல வடித்து அதுல வழிபடும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை பலப்படும், ஆத்ம பலம் அதிகரிக்கும், மனதில் ஒரு தெளிவும் ஒரு திடமும் இங்கே கிடைக்கும். இதெல்லாம் நமக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போடுற பிளான் எப்படி போடுவோம்? தெளிவா பிளான் பண்ணுவோம், போட்ட திட்டத்தை அழகாக செயலாற்றுவோம். ஏன் அப்படின்னா மனம் திடமா இருக்கு, தெளிவா கிளியரா இருக்கு. அப்ப செய்கின்ற செயலும் எப்படி இருக்கும்? ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ஒரு செயல் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்ததுன்னா அதனுடைய விடை என்னவா இருக்கும்? லாபம், வெற்றி, ஆத்ம திருப்தி, இல்லைங்களா? இதை கொடுக்கக்கூடியதுதான் வெள்ளெருக்கு விநாயகருக்கு நாம் செய்கின்ற இந்த வழிபாடு. இதுதான் அந்த வெள்ளெருக்கு விநாயகர் நாங்க வச்சிருக்கிறது. இப்போ இது வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணீங்கன்னா அதை பத்தின விவரங்கள் சொல்லுவாங்க. இந்த ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9080054488.